அகஸ்து ராயனா இயேசுவா? யார் உண்மையான இரட்சகர்? லூக்கா சுவிசேஷம் கிறிஸ்மஸ் கதையை ஆரம்பிக்கும்போது அகஸ்து ராயன் சீசர் அகஸ்டஸ் பெயரை சொல்லி ஆரம்பிக்குது. சும்மா தேதி குறிக்கவா? இல்லைங்க, அதில் ஒரு அரசியல் மோதல், ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கிளாஷ் இருக்கு. அகஸ்துராயன் ரோம பேரரசுல ஒரு பொற்காலத்தை உருவாக்கினவன். அவனை கடவுளாகவே மக்கள் கும்பிட்டாங்க. அவன் கொண்டு வந்த அமைதியை ரோம சமாதானம், பாக்ஸ் ரோமனான்னு சொன்னாங்க. அவனுக்கு உலகின் இரட்சகர்னு பட்டப்பெயரும் இருந்துச்சு. லூக்கா என்ன சொல்றாருன்னா, அகஸ்துராயன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதோ பெத்லஹேம்ல ஒரு குழந்தை பிறக்குது, இவர்தான் உண்மையான இரட்சகர், இவர் தரப்போறது தான் உண்மையான சமாதானம். ரோம சமாதானம் வாளால் வந்தது, இயேசுவின் சமாதானம் அன்பால் வந்தது. ரெண்டு சாம்ராஜ்யங்களுக்கும் இடையிலான வித்தியாசம் இதாங்க. இன்னைக்கும் நம்ம உலகம் அரசியல் தலைவர்களையும் பணத்தையும் இராணுவ பலத்தையும் தான் நம்பி இருக்கு. ஆனா வரலாறு சொல்லுது, எந்த பேரரசும் நிலைக்காது. அகஸ்துராயன் இறந்து போனாரு, அவர் சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. ஆனா அந்த தொழுவத்துல பிறந்த இயேசுவின் ராஜ்யம் இன்னைக்கும் உலகம் முழுக்க வளர்ந்துட்டே இருக்கு. நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? அழிகிற அதிகாரத்தையா, அழியாத அன்பையா? உலக அதிகாரம் பயமுறுத்துங்க, இயேசுவின் அன்பு பயத்தை போக்கும். உண்மையான ராஜாவை வணங்குவோம்.